அத்தியாயம் ஆறு. முந்தின இரவு போட்டிருந்த மாத்திரையோட விளைவால வழக்கமாக ஆறு மணிக்கு எழுந்துடுற சைந்தவி ஆறரை மணி அலாரம் அடிச்சும் எழ மனசில்லாம புரண்டு புரண்டு படுத்தா. ஆனால் அலாரத்தை தொடர்ந்து அவளோட மொபைல் ரிங்டோன் கேட்கவும் சலிப்போட ஃபோனை காதுக்கு கொடுத்தா. Good morning Saindhavi. Kalyani அம்மாவோட அன்பு குரல் கேட்கவும் தூக்கி வாரி போட்டு எழுந்து உட்கார்ந்தவ கு கு குட் மார்னிங் ஆண்டி அப்படின்னு அவசரத்தோட பதில் சொன்னா. அம்மாடி, நான் ஏழு மணிக்கு சிவன் கோயிலுக்கு போக இருக்கிறேன். இன்னைக்கு அவரோட பிறந்த நாள், அதுக்காக அர்ச்சனை செய்ய போகிறேன். உனக்கு முடிஞ்சா கோயிலுக்கு வந்துடுமா அப்படின்னு கேட்டவங்களை மறுக்க முடியாம ஓகே ஆண்டி அப்படின்னு ஃபோனை வச்சா. மொபைலை காதுலேருந்து எடுத்தவ அவசர அவசரமாக குளியல் அறைக்குள்ளே நுழைஞ்சா. இருபதே நிமிஷத்தில் குளிச்சு முடிச்சு தயாராகி வெளியில் வந்தவளை கண்ட அவளோட தாயார் புவனா, தயாராயிட்டியா சவி? இந்தா மதிய சாப்பாடு இந்த டிஃபன் பாக்ஸில் இருக்கு. டிஃபனை சாப்பிட்டுடுறியா இல்லை லேட் ஆயிட்டா அதையும் ஒரு பேக் பண்ணி தரவா அப்படின்னாங்க. தன் தாய் முகத்தை நிமிர்ந்து பார்க்க முடியாம, அம்மா சாரிம்மா, லாஸ்ட் நைட்டு எனக்கு கொஞ்சம் தலைவலி, அதான். தயங்கினவளை கண்டு, தெரியும்டா, அதுதான் மாத்திரை போட்டுக்கிட்டு தூங்கிட்டியே, இப்போ எப்படி இருக்கு அம்மா கேட்டாங்க. இப்போ நல்லாயிடுச்சுமா. முகம் மலர்ந்து சிரிச்சவளை கண்டு தனக்குள்ள மகிழ்ந்த தாயும் மகளை லேசாக அணைச்சி கன்னத்தில் தன்னோட அன்பு முத்தத்தை பதிச்சுட்டு, சரிடாம்மா காஃபி கொடுக்குறேன் குடிச்சுக்கோ, டிஃபனையும் பாக்ஸில் போட்டு தந்துடுறேன், போனதும் சாப்பிட்டுடு அப்படின்னபடி சமையல் அறைக்குள்ளே நுழைஞ்சாங்க. வெளியிலேருந்து ஓடி வந்த தங்கை ஆராதனா தயாராக நின்ன அக்காவை பார்த்து, அக்கா நீ ரெடியா? உன்னை அழைச்சிட்டு போகிறதுக்காக தான் வினோ காத்துட்ருக்கார் அப்படின்னு சத்தமாக கத்தினான். முகத்தை சுருக்கின அக்காள், அவர் ஏண்டி காத்துக்கிட்டு இருக்கார் அப்படின்னு புரியாம கேட்டா. இன்னைக்கு அவர் உன்னை டிராப் பண்ண போறாராம். கண்களை சிமிட்டி சிரிச்சா தங்கை. என்ன சொல்லி வினோதனை தவிர்க்கிறதுன்னு யோசிச்சுக்கிட்டே வெளியேறினவ அங்கே பளிச்சுன்னு உடைய உடுத்திக்கிட்டு மழை மழைன்னு ஷேவ் பண்ணப்பட்ட பச்சை கன்னங்களோட பளபளப்போட அவளை எதிர்நோக்கி காத்துக்கிட்டு இருந்த வினோதன் பட்டான். குட் மார்னிங் சவி. அவனோட குதூகல குரலுக்கு பதிலா குட் மார்னிங் வினோ அப்படின்ற இவளோட வழக்கமான முகமன் வார்த்தையும் வந்து விழுந்தது. அவசரமாக கீழே இறங்குற படியை நோக்கி இறங்கினவளை தொடர்ந்தவன், சவி இன்னைக்கு நான் உன்னை ட்ராப் பண்ணுறேன் நெகிழ்ந்த குரல்ல சொன்னான். எதுக்கு வீண் அலைச்சல் வினோ? இல்லை இல்லை, இன்னைக்கு லேட்டானாலும் பரவாயில்ல, உன்னை ட்ராப் பண்ணிட்டு போகிறதா முடிவு செஞ்சுட்டேன் அப்படின்னு தீர்மானமாக சொன்னவனை திரும்பி பார்த்தவ திடீர்னு நினைவுக்கு வந்தவளா, ஆ இன்னைக்கு கல்யாணி அம்மா சிவன் கோயிலுக்கு போயிருக்கிறாங்களாம், என்ன அங்கே வர சொல்லியிருக்காங்க, அதனால வீண் அலைச்சல் இல்லாமல் நீ உன் ஆஃபீஸ்க்கு போ, நான் கோயிலுக்கு போயிட்டு அதுக்கப்புறம் மருத்துவமனைக்கு போகிறேன் அப்படின்னா.
ஓ, இன்னும் நல்லதாகி போச்சு. சிவன் கோயில் என் ஆஃபீஸ் போகிற வழியில தானே இருக்கு, இன்னும் வசதி, வா போலாம் அப்படின்னபடி அவ மறுக்க வழி இல்லாமல் முன்னாடி போய் தன்னோட இருசக்கர வாகனத்தை வெளியில எடுத்து அவ உட்கார வசதியா வாசல்ல கொண்டு வந்து நிறுத்தினவனை மறுக்க முடியாம அரை மனசோட ஏறி உட்கார்ந்தா சைந்தவி. முதல் நாள் பெரியோர்களால் முடிவு செய்யப்பட்டிருந்த தீர்மானத்தின்படி அடுத்த இருபதாவது நாள் வினோதனுக்கும் சைந்தவிக்கும் திருமணம். இன்னும் இருபது நாட்களே அவங்களோட பேச்சுலர் வாழ்க்கைன்றதை கொண்டாடுறதுக்காக அவளை அன்னைக்கு மாலை வெளியில அழைச்சிட்டு போக திட்டமிட்டு இருந்தான் வினோதன். அது அவகிட்ட தெரிவிக்க நினைச்சு போய்கிட்டு இருந்தவனோட மனசுல ஏற்பட்டிருந்த மகிழ்ச்சிக்கு அளவே இல்லை. போக்குவரத்து நெரிசல்ல அவகிட்ட சரியா பேச முடியாத காரணத்தால எப்படியும் கோயில்ல இறக்கி விடும்போது பேசிக்கலான்னு தள்ளி போட்டிருந்தான். கோயில்ல வண்டியை விட்டு இறங்கினவ thanks Vino அப்படின்னுட்டு கோயிலை நோக்கி நடக்க தொடங்கினான். ஆனா அவகிட்ட பேச முடிவு செஞ்சிருந்த வினோதன் வண்டியை பார்க் பண்ணிட்டு அவளை அவசரமா பின்தொடர்ந்தான். அவன் தன்னை பின்தொடர்றதை கண்டு என்னன்னு கேட்டவகிட்ட தானும் உள்ள வந்து ஒரு முறை சாமியை தரிசிச்சுட்டு வர்றதா சொல்லி அவளோட இணைஞ்சு நடந்தான். புருவ மத்தியில முடிச்சு விழ அவனோட செயல் புரியாம மேல நடந்தா சைந்தவி. கோயிலுக்கு போய் சாமியை தரிசனம் செய்யற அளவுக்கு அவன் பக்தன் இல்லைன்றது இவளுக்கு தெரியும். என்ன காரணத்தாலேயோ தன்னோட பேச முயற்சி பண்ணிக்கிட்டு இருக்கிறான்றதையும் அறிஞ்சவ எதுவும் புரியாம அவன் போக்குல விட்டா. இங்க இருக்க சைந்தவி, வாம்மா. கோயில் வாசலோட உள்பக்கமா நின்று இவளோட வரவுக்காக காத்துக்கிட்டு இருந்த கல்யாணி அம்மாவோட குரல் கேட்டு மகிழ்ச்சியோட அவங்கள நெருங்கினா சைந்தவி. கல்யாணி அம்மாவை ஒட்டி நிற்காம கொஞ்சம் தள்ளி கோவிலை ஆராய்ச்சி செய்கிறவன் மாதிரி அங்கிருந்து சிற்பங்களை உத்து பார்த்துக்கிட்டு நின்றுட்டு இருக்கவன் மாதவன்றத பின்புறத்திலிருந்த கண்டுக்கிட்ட சைந்தவி ஆச்சரியத்துல கண்கள் விரிய கல்யாணி அம்மாவை பார்த்தா. கல்யாணி அம்மாவோ சைந்தவியோட சேர்ந்து வந்துகிட்டு இருந்த வினோதனை கண்டு இது அப்படின்னு இழுத்து நிறுத்தி சைந்தவியை பார்த்தாங்க. அதுக்குள்ள சைந்தவியை முந்திக்கிட்டு வந்து அவங்கள பணிஞ்ச வினோதன், வணக்கம்மா அப்படின்னா. இவர் வினோதன், என் நண்பர், எதிர் வீட்டுக்காரர் அப்படின்னு அறிமுகம் செஞ்சு வச்சா சைந்தவி. அகல சிரிப்போட அவளை பார்த்தவன் திரும்பி கல்யாணி அம்மாவை பார்த்து, பாருங்களேன், திருமணம்னதுமே இந்த பெண்களுக்கு எங்கேருந்து தான் இந்த வெட்கம் வந்துடுதோ. அம்மா, என் பேர் வினோதன், சைந்தவியோட எதிர் வீட்டுக்காரன் தான், அவளோட தோழனா இது வரைக்கும் இருந்தவன். ஆனா இனி அப்படின்னுட்டு திரும்பவும் அவளை பார்த்து புன்னகை பண்ணினான். கொஞ்சம் தள்ளி நின்றுட்டு இருந்த மாதவனோட காதுகளில் இவங்களோட உரையாடல் விழுந்தது. அதன் அடையாளமா உடலையும் லேசா இவங்க பக்கம் திருப்பி நின்னான். சைந்தவிக்கு வினோதனை உள்ள அழைச்சிட்டு வந்ததே தவறுன்றது அப்ப புரிஞ்சாலும் அவனோட பேச்சை மேற்கொண்டு போக விடாம தடுக்கிற வழி தெரியாம விழிச்சவ அடுத்து நடக்க போறதை நினைச்ச ஒரு பக்கம் சின்ன பயத்தோட அவனை பார்த்தா. என்னப்பா இனி? கேள்வியோட வினோதனை பார்த்தாங்க கல்யாணி அம்மாள். நேத்து தான் ஆண்டி பெரியவங்க முடிவு பண்ணினாங்க, இன்னும் இருபது நாட்கள்ல சைந்தவியை நான் கரம் பிடிக்க போறேன் அப்படின்னு அவனோட முகத்துல தான் எவ்வளவு ஆனந்தம். சட்டுன்னு திரும்பி மாதவனை பார்த்தவளுக்கு அவனோட முகத்தை கண்டு வயத்துக்குள்ள பய பந்து உருண்டுது அவளுக்கு. அவன் கண்களோட சீற்றம் மின்னல் மாதிரி பாஞ்சுது. கரங்களில் பிடிச்சிருந்த ரோஜா மாலையை அவன் இறுக்கி பிடிச்ச விதத்துல ரோஜாவோட பட்டு இதழ்கள் பட்டு பட்டுன்னு விடுபட்டு தரையில மலர் குவியலா விழுந்தது. வினோதன் அவன் முறைச்ச விதத்துல அவனோட கொலைவெறி தெரிக்கிற விழிகளோட ஆத்திரம் புரிஞ்சுது. நல்ல வேளை வினோ மாதவனை பார்க்கல. கல்யாணி அம்மாளோட திடீர் மௌனம் இவளுக்கு அவங்களோட அதிர்ச்சியை புரிய வச்சுது. இது எதையும் கவனிக்காம சைந்தவியையே கண்களால பருகிக்கிட்டு இருந்த வினோதன் சட்டுன்னு தன் கை கடிகாரத்தை பார்த்துட்டு, ஓகே ஆண்டி, எனக்கு ஆஃபீஸ்க்கு நேரம் ஆயிட்டுது. உங்களை முறைப்படி பத்திரிகையோட அப்புறமா வந்து வீட்டில் சந்திக்கிறேன். உங்களை சந்திச்சதுல ரொம்ப மகிழ்ச்சி ஆண்டி. போயிட்டு வரேன் ஆண்டி. சைந்தவியை பார்த்துக்கோங்க அப்படின்னு அவங்க கிட்ட விடை பெற்று சைந்தவி கிட்ட திரும்பி, பாய் சவி, சாயந்தரம் பார்க்கலாம் அப்படின்னு சிரிச்சுக்கிட்டே கோயிலை விட்டு வெளியேறினான். அச்சச்சோ, என்னப்பா அது, மாலையில இருந்த பூக்கள் எல்லாம் உதிர்ந்துட்டுதே, வெறும் நாரை கொண்டு எப்படி அர்ச்சனை செய்யறது? பழைய பூக்களை வச்சு கட்டிட்டாங்களோ? படபடப்போட மாதவன் கையில இருந்த பாதி மலர்கள் உதிர்ந்த மாலையை சுட்டி காட்டி கல்யாணி அம்மா கேட்டாங்க. அப்பதான் அவனையும் அவன் கையில இருந்த மாலையையும் நேரா பார்த்த சைந்தவி அவன் முகத்துல இருந்த கடினத்தன்மையை கண்டு தன் மனசுக்குள்ள குளிர் பரவுறதை உணர்ந்து பட்டுன்னு கல்யாணி அம்மா கிட்ட, ஆண்டி நான் போய் வேற மாலை வாங்கிட்டு வரேன் அப்படின்னு திரும்ப தொடங்கினான். வேண்டாம் அப்படின்னு தடுத்து தன் தாய்கிட்ட திரும்பி, அம்மா நான் போய் வேற மாலை வாங்கிட்டு வரேன், நீங்க உள்ள போங்க அப்படின்னுட்டு வெளியேறினா மாதவன். சைந்தவியோட இணைஞ்சு கோயிலோட உள் பிரகாரத்தை நோக்கி நடந்த கல்யாணி அம்மாளோட நடையில கொஞ்சம் தளர்வு இருந்ததை உணர்ந்தா சைந்தவி. ஆண்டி, உங்களுக்கு உடலுக்கு எதுவும் செய்யுதா? காலையில ஏதாவது குடிச்சிட்டு வந்தீங்களா? கொஞ்சம் சோர்வா தெரியுறீங்களே அப்படின்னு அக்கறையோட விசாரிச்சா. உடலுக்கு என்னம்மா, அதான் எல்லாம் தான் வந்தாச்சே, மனசுதான் தொடங்கினவங்க சட்டுன்னு நிறுத்தி அவகிட்ட திரும்பி, ஆமா இந்த திருமணம் எப்போ முடிவு பண்ணப்பட்டது அப்படின்னு விசாரிச்சாங்க. அது நான் சொல்றேன் ஆண்டி, சாமி தரிசனத்தை முடிச்சுட்டு பேசலாம் அப்படின்னுட்டு அதுக்குள்ள வந்தடைஞ்சிருந்த சாமி கிட்ட போனாங்க. மலர் மாலையை கொண்டு வந்து தாய்கிட்ட கொடுத்துட்டு தான் கார்ல காத்திருக்கிறதா சொல்லி அவப்புறம் மறந்தும் திரும்பாம வெளியேறினா மாதவன். கல்யாணி அம்மாவோட கணவரான ஸ்ரீதர் பேர்ல அர்ச்சனை செஞ்சுட்டு அர்ச்சனை தட்டோட கோயில் பிரகாரத்துல ரெண்டு பேரும் கொஞ்சம் உட்கார்ந்தாங்க. கல்யாணி அம்மாவோட பார்வையில கேள்வியை உணர்ந்த சைந்தவி அவங்களுக்கு பதில உதிர்த்தா. என் அப்பாவும் வினோதனோட அப்பாவும் நாங்க பிறக்கிறதுக்கு முன்னாடியே இருந்த நண்பர்கள் ஆண்டி. நானும் வினோதனும் பிறந்ததுக்கு அப்புறம் அவங்களோட நட்பை வளர்க்கிற விதமா எங்களை இணைச்சு பேச தொடங்கிட்டாங்க. அதனால விளைஞ்ச ஏற்பாடு தான் இந்த திருமணம். பட்டும் படாம பேசினவளை கூர்ந்து பார்த்த கல்யாணி அம்மா, அப்படின்னா உனக்கு இந்த திருமணத்துல விருப்பம் இல்லையா அப்படின்னு நேரடியா கேட்டாங்க. அது இந்த திருமணம் சட்டுன்னு முடிவாகிறதுக்கு சில பல காரணங்கள் உண்டு ஆண்டி. சூழ்நிலை காரணமாக இதை உடனடியாக நடத்த ஏற்பாடு செஞ்சிருக்கிறாங்க. நேரடி பதிலை தவிர்த்து மறைமுகமாக பேசினவளை கொஞ்சமும் தளராம பார்த்த அந்த அம்மா, என்ன காரணமாக இருந்தாலும் அடிப்படையில் உங்கள் ரெண்டு பேரோட விருப்பம்தான் ரொம்ப முக்கியம்மா. அந்த பையனுக்கு உன் மேலே ரொம்ப ஆசை உண்டுன்றத அவன் பார்வையிலேயே புரிஞ்சுக்க முடியுது. ஆனால் நீ உன்னை பற்றி யோசிச்சியா? உனக்கு இதில் விருப்பம் முழுக்க இருக்கா? இந்த ஆன்ட்டி ஏன் இப்படி தொலைச்சு தொலைச்சு கேட்குறாங்க? நம்ம மனசுக்கு உள்ளேயே நுழைஞ்சு கண்டுபிடிச்சிருவாங்க போலவே. என்னோட விருப்பம் இந்நேரத்தில் முக்கியமானதாக யாருக்குமே படாதப்போ இவங்க ஏன் அதை சுட்டி காட்டுறாங்க? அவளோட குனிஞ்ச தலையை கண்ட அந்த அம்மா வேற எதுவும் பேசாம எழுந்து, சரி வாமா போகலாம் அப்படின்னு விறுவிறுன்னு வாசலை நோக்கி நடக்க தொடங்கினாங்க. கார்ல தயாரா உட்கார்ந்திருந்த மாதவன் மொபைல்ல யாரோடையோ காரசாரமா விவாதிச்சுக்கிட்டு இருந்தான். நான் ஒரு முறை சொன்னதை திரும்ப திரும்ப சொல்லிக்கிட்டு இருக்க மாட்டேன். நீங்க தான் அதை நல்லா காதுல வாங்கிக்கிட்டு செஞ்சு முடிக்கணும். அப்படி இல்லைன்னா விபரீதத்துல தான் போய் முடியும் கராரா பேசிக்கிட்டு இருந்தான். பெண்கள் ரெண்டு பேரும் காரோட பின் சீட்ல ஏறி உட்கார்ந்ததும் மொபைல்ல பேச்சை முடிச்சுக்கிட்டு காரை கிளப்பினான். ரியர் வியூ மிரர்ல அவனோட இறுகி போன முகத்தை கண்டவளுக்குள்ள ஒரு இறுக்கம் பரவுனது. ஒரு வார்த்தையும் பேசாம வீட்டில் கொண்டு வந்து காரை நிறுத்தினவன், அம்மா நான் அவசரமா போகணும், புறப்படுறேன் அப்படின்னா. ஏதோ யோசனை செஞ்ச கல்யாணி அம்மாள், நீ போற வழியில தானே சைந்தவியோட மருத்துவமனை இருக்கு, அவளை அப்படியே இறக்கி விட்டுட்டு போயிடேன். அதிகாரமும் இல்லாம கெஞ்சலும் இல்லாத ஒரு குரல்ல அவனை பணிச்சாங்க. இல்லை நான் போய்க்கிறேன் ஆண்டி, கொஞ்சம் தடுமாற்றத்தோட சொன்னவளை தடுத்து, ஏற்கனவே என்னால் உனக்கு தாமதம் ஆயிட்டுது, இன்னும் இங்கேருந்து பேருந்து பிடிச்சு அங்கே போய் சேர்றதுக்கு நேரம் அதிகமாகும், அதனால நீ மாதுவோடையே போயிட அப்படின்னு கொஞ்சம் பிடிவாத குரல்லே சொன்னாங்க. எதுவும் பேசாத மாதவனோ ஸ்டேரிங் வீல் மேலே இருந்த தன்னோட கை கடிகாரத்தை பார்த்துக்கிட்டே அசையாமல் உட்காந்துருந்தான். வேற வழி இல்லாமல் அவனை பார்த்தவ அவன்கிட்டேருந்து உத்தரவு எதுவும் கிடைக்காததுனால திரும்பி கல்யாணி அம்மால தவிப்போட பார்த்தா. என்ன மாதவா டிராப் பண்ணுறதானே அப்படின்னு மகனை பார்த்து அவங்க கேட்டாங்க. முடிவு செஞ்சுட்டா கொஞ்சம் சீக்கிரம் ஏற சொல்லுங்கம்மா, எனக்கு நேரமாகுது சலிப்போட சொன்னான். அதுக்கு மேலே தன்னால் லேட் ஆகிடக்கூடாதுன்ற காரணத்தினால சட்டுன்னு பின் சீட்டில் ஏறி உட்காந்தா சைந்தவி. விர்ருன்னு காரை கிளப்பிட்டு போனவன் மெயின் ரோட்டு டிராஃபிக்கில் போகிற வரைக்கும் ஒரு வார்த்தையும் பேசலை. போய்கிட்டு இருந்த கார் சட்டுன்னு ஒரு குறுக்கு சாலையில் திரும்பி ஓரங்கட்டி நிற்கவும் திடுக்கிட்ட சைந்தவி அவனை கேள்வியோட பார்த்தா. ஓட்டுநர் இருக்கையிலிருந்து கார் கதவை திறந்து வெளியேறின மாதவன் காரோட பின் சீட்டு கதவை திறந்து அவ பக்கத்தில் உட்காந்தான். திடீர்னு நடந்த அந்த செயலால கலக்கத்தோட அவனை பார்த்து திகைச்சு போனவளா உட்கார்ந்திருந்தவளை கண்டு, இதோ பார், உன் மனசுல நீ என்னதான் நினைச்சுக்கிட்டு இருக்க? நான் முன்னாடியே உன்கிட்ட சொல்லியிருக்கேன்ல, எந்த கொம்பனாவே இருந்தாலும் நீ அவனை திருமணம் செஞ்சுக்க முடியாதுன்னு உருமலோட கேட்டான். நான் நான் என்ன செய்யட்டும், என் சூழ்நிலை அப்படி. மெல்லவே தன்னோட பதிலை உதிர்த்தா சைந்தவி. என்ன சூழ்நிலை? உரத்த குரல்லையே அவனும் கேட்டான். இவன்கிட்ட எதை சொல்றது? இந்த அவசர திருமணத்துக்கு இவனும் ஒரு விதத்துல காரணம் தானே.
அது அதையும் தான் உங்ககிட்ட எதுக்கு சொல்லணும்? கொஞ்சம் நிமிர்ந்தே கேட்டா. என்னது என்கிட்ட ஏன் சொல்லணுமா? இதை பாரு, நான் நினச்சா என்ன வேணும்னாலும் செய்ய முடியும் தெரியுமா? இப்படியே இப்போவே உன்னை தூக்கிக்கிட்டு போய் திருமணம் செய்ய என்னாலேயும் முடியும். இல்லை வேற திருமணமே செய்ய முடியாமலும் செய்ய முடியும். என்னை கெட்டவனாக்காத அப்படின்னா அதே குரல்ல. கொஞ்சம் நிமிர்ந்தவ, உங்களுக்கு என்ன, நான் வாங்கின பணத்தை திருப்பி கொடுத்துருவேன். ஆனால் திருமணம் முடிஞ்சதுக்கு அப்புறம் தான் அது கிடைக்கும். அது வரைக்கும் மட்டும் கொஞ்சம் பொறுத்துக்கோங்க அப்படின்னா. ஏய், நான் என்ன சொல்லிக்கிட்டு இருக்கேன், நீ என்ன சொல்லிக்கிட்டு இருக்க? அந்த பணத்துக்கும் உன் திருமணத்துக்கும் என்ன சம்பந்தம்? கர்ஜிச்சான். அதுவும் ஒரு காரணம்தான் அப்படின்னா அவ. தலையை பின்னாடி தள்ளி மேலே பார்த்துக்கிட்டே கழுத்தை வருடினவன் கொஞ்சம் யோசிச்சு, ஓ ஒரு காரணம்னா வேற காரணம் அப்படின்னு விடாம கேட்டான். பொறுமை இழந்தவளா, எனக்கு நேரம் ஆயிட்டுது, இப்ப பேச நேரம் இல்லை, நான் இறங்கி ஆட்டோவில் போய்க்கிறேன் அப்படின்னபடி கார் கதவை திறக்க முற்பட்டவளோட கையை தட்டி விட்டு தடுத்தான். அவளோட கரத்தை பிடிச்சவன் அவளோட கண்களை நேராக பார்த்து, இதோ பார், இந்த திருமணத்தை ஒழுங்கா நீயே நிறுத்திடு, நான் தலையிட்டா அது உனக்கு பிரச்சனையை கொடுக்கும் அப்படின்னு மிரட்டலா சொன்னான். அவனையும் அறியாம அவனோட கரத்துல சிக்கியிருந்த அவளோட கைகள் நசுங்கிக்கிட்டு இருந்ததை அறியாம அவளை முறைச்சிக்கிட்டு இருந்தான். தன் கையை விடுவிச்சுக்க முயற்சி பண்ணினவ அவனோட பிடி இரும்பு பிடியா இருக்கவே ஆத்திரத்தோட அவனை பார்த்து, நான் எப்படி திருமணத்தை நிறுத்துறது? சான்ஸே இல்லை, எல்லாரையும் என்னால் சமாளிக்க முடியாது அப்படின்னா. ஏன் முடியாது? ஏதாவது காரணம் சொல்லு. மாப்பிள்ளை மூஞ்சி பிடிக்கலன்னு சொல்லு, இல்லை வேற காதலில் விழுந்துட்டேன்னு சொல்லு. சர்வசாதாரணமாக அவன் சொல்லிக்கிட்டே போக, இல்லை அப்படியெல்லாம் என்னால் பொய் சொல்ல முடியாது ஆத்திரத்தோட அவ சொன்னான். ஏன் பின்ன அவன் மூஞ்சி உனக்கு பிடிச்சிருக்கா பட்டுன்னு அவன் கேட்டான். ஐயோ தயவு செஞ்சு என்னை இறக்கி விடுங்க, இதை பற்றி வேணும்னா மாலை வந்து பேசுகிறேன் அப்படின்னு கொஞ்சம் கெஞ்சலோட கேட்டவளை ஒரு வினாடி உறுத்து பார்த்தவன் மெல்ல நிதானத்துக்கு வந்து அவளை விடுவிச்சப்பதான் சிவந்து கன்றி போயிருந்த கரங்களை கவனிச்சான். சட்டுன்னு அவளை தன்னோட சேர்த்து இறுக அணைச்சவன், சாரி சாரி சவி மனதுருக மன்னிப்பும் கேட்டான். அவளோட கரங்களை மென்மையா ஏந்தி தன்னோட அதரத்துல வச்சு அதை விட மென்மையா ஒற்றி எடுத்தான். அவனை நேரா பார்க்க முடியாம பார்வையை காருக்கு வெளியில செலுத்தி வெடுக்குன்னு கரத்தை இழுத்துக்கிட்டவ தன்னையும் அவன்கிட்ட இருந்து திருப்பி விலகி அமர்ந்தா. கொஞ்ச நேரம் அவளையே பார்த்துக்கிட்டு இருந்தவன் சின்ன பெருமூச்சோட பின் இருக்கையிலிருந்து இறங்கி முன்புறத்துல ஏறி காரை கிளப்பினான்.